வணக்கங்க. மழைக்காலம் முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சள் மரவள்ளி எல்லாம் ம- மழை தண்ணீர் தேங்கி வேர் அழுக ஆரம்பிச்சிருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கவலைப்படாதீங்க. நம்ம Netsurf Biofit உரத்தில் wrapup ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் கூட ஒட்டும் திரவம் Bio ninety nine நூறு மில்லி ஒரு ஏக்கர் கலந்து நீர்ப்பாசனம் வழியாக நீர் வழியாக விட்டிங்கன்னா வேரழுகல் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். சரிங்களா? பயப்படாமல் பயன்படுத்துங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.